வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா திருமுருகாற்றுப்படை. இதனுடைய ஆசிரியர் வந்து மதுரையை சேர்ந்த கணக்காயனார் மகனார் நக்கீரர். இந்த நக்கீரர் வந்து இதே பத்து பாட்டில் நெடுநல் வாடையை பாடியவர் நக்கீரர் தான். நக்கீரர் வந்து இந்த நூலில் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் பற்றியும் வீடு பேறு அடைவதற்கு ஒருவன் எப்படி வழிபட வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பத்து பாட்டில் காலத்தால் பிந்தியது எதுன்னு பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை தான். கடவுள் வாழ்த்தாக கருதி இந்த திருமுருகாற்றுப்படையை வந்து முதலாவதாக வைக்கப்பட்டுள்ளது. நக்கீரரின் வந்து இயற்பெயர் கீரர். இந்த திருமுருகாற்றுப்படையினுடைய வேறு பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புலவராற்றுப்படை முருகு. இந்த திருமுருகாற்றுப்படை வந்து பாடான் திணையை சார்ந்தது, ஆசிரியப்பாவால் எழுதப்பட்டுள்ளது. முதன் முதல்ல வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலில் சரவண பெருமாள் ஐயர் இந்த நூலை வந்து பதிப்பிச்சிருக்காரு. உவே சாமிநாத ஐயர் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொன்பதாம் ஆண்டு பத்து பாட்டு பதிப்பில் முதல் இலக்கியமாக திருமுருகாற்றுப்படையை படைச்சு பதிப்பிச்சு வச்சிருக்காரு. இந்நூல் வந்து மொத்தம் முந்நூற்றி பதினேழு அடிகளை கொண்டுள்ளது. முருகப்பெருமானை பாட்டுடை தலைவராக கொண்டு பாடப்பட்டுள்ளது. பொதுவாக ஆற்றுப்படை நூல்கள் வந்து பரிசில் பெற செல்வோரால் தான் பெயர் பெற்று விளங்கும். ஆனால் இந்த திருமுருகாற்றுப்படை பரிசு பரிசு கொடுப்போரால் பெயர் பெற்று விளங்குகிறது. திருமுருகாற்றுப்படையானது முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளை பற்றி எடுத்து எம்புகிறது. அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றத்தில் மலை, இயற்கை, முருகனின் கோலம், சூரனுடன் போர் கூறப்பட்டுள்ளது. திருச்சீரலைவாய் என்று அழைக்கப்படும் திருச்செந்தூரில் முருகனின் ஆறு திருமுகங்கள் கூறப்பட்டுள்ளது. திருவாவினன்குடி என்றழைக்கப்படும் பழனிமலையில் மகளிரின் இயல்பு, முனிவர்களின் பெருமை கூறப்பட்டிருக்கு. திருவேரகம் என்றழைக்கப்படும் சுவாமி மலையில் முருகனை வழிபடுவோர் கூறப்பட்டுள்ளது. குன்றுதோர் ஆடல் என்றழைக்கப்படும் திருத்தணியில் குரவை கூத்தாடுதல் பற்றி கூறப்பட்டிருக்கு. பழமுதிர் சோலையில் முருகன் எழுந்தருளிருக்கும் இடம், அருவி சிறப்பு கூறப்பட்டுள்ளது. பன்னிரெண்டாம் திருமுறை பகுப்பில் பதினொன்றாவது திருமுறையில் இந்த திருமுருகாற்றுப்படை சேர்க்கப்பட்டுள்ளது. முருகப்பெருமானின் பெருமையை காந்தள் மலர்களால் ஆன கண்ணியை தலையில் சூடிய முருகனின் தோற்றத்தை மந்தியும் அறியா மாண்மையில் அடுக்கத்து என்னும் வரிகள் மூலம் சிறப்பாக நக்கீரர் கூறியிருக்காரு. அதே போல் இந்த அறுபடை வீடுகளை வந்து ஞாபகம் வச்சுருக்கிற ஒரு சிம்பிள் ட்ரிக் சொல்கிறேன். திருப்பரம் திருச்சி திருவாதிருவே குன்று சோலை அப்படின்னு ஞாபகம் வச்சுருங்க. நன்றி.